உலகை மாற்றிய நூறு விஞ்ஞானிகள்ல ஆறாவதா பார்க்க போறது ஜெரார்டஸ் மெர்காடர். இவருடைய காலம் கிபி ஆயிரத்தி ஐநூத்தி பன்னிரெண்டிலிருந்து கிபி ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி நான்கு வரை. உலக வரைபடங்கள் பல உருவமைப்பில் தயாரித்தாலும் மெர்காடர் தயாரித்த வரைபடம் பல வகையில் பயன்பாட்டிற்குரியதாய் உள்ளது. இதை தயாரித்தது இன்றளவும் சிறப்பாக உள்ளது. தட்பவெட்பவியல் ஆய்விற்கும் கப்பல் போக்குவரத்திற்கும் இத்தகைய வரைபடம் நன்றாக உதவுகிறது. இவர் தயாரித்த வரைபடம் ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஒன்பதில் வெளியிடப்பட்டதாகும். இவருடைய முக்கிய பங்களிப்புகள்னு பார்த்தா மெர்காடர் வரைபட திட்டம். இது உருண்டையான பூமியை தட்டையான மேற்பரப்பில் பிரதிநிதித்துவப்படுத்தும் ஒரு முறை. இது கப்பல் பயணிகளுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்துச்சு. ஏன்னா இது நிலையான திசைகாட்டி பாதைகளாக நேரான கோடுகளாக காட்டியது. அட்லஸ் அப்படிங்கிற வார்த்தை வரைபடங்கள் தொகுப்பிற்கு அட்லஸ் அப்படிங்கிற சொல்ல முதல் முதல்ல பயன்படுத்தியவர் இவர்தான். அவர் கோளங்கள், குளோபஸ் மற்றும் அறிவியல் கருவிகளை உருவாக்குவதில் ஒரு நிபுணர். மேலும் ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு அவரது உலக வரைபடத்தில் அமெரிக்காவை வட அமெரிக்கா மற்றும் தென் அமெரிக்கா என தனித்தனியாக பெயரிட்டார். மெர்கடர் தனது வாழ்நாளில் வரைபடங்கள், தத்துவம், கணிதம் மற்றும் வரலாறு ஆகியவற்றில் ஆர்வம் காட்டினார். அவர் கார்டோகிராஃபி, அதாவது வரைபடவியல் துறையின் முன்னோடிகளில் ஒருவராக கருதப்படுகிறார். அவரது பணி நவீன வரைபட முறைகளுக்கு அடித்தளமிட்டது.